வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். வடமராட்சி வல்லிபுரம் பகுதியிலிருந்து சட்டவிரோத மணல் கடத்தல் இடம்பெற்று வருவதாக கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து பருத்தித்துறை போலீசார் விசேட அதிரடிப்படையினருடன் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையின் போது டிப்பர் வாகனம் மடக்கி பிடிக்கப்பட்டு சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மந்திகை சந்தியில் வைத்து மணலேற்றியவாறு பயணித்த குறித்த டிப்பர் ரக வாகனத்தை போலீசார் மறித்த போது நிற்காது தொடர்ந்து பயணித்த நிலையில் தம்பசட்டி வீதியில் சென்று கொண்டிருந்த போது நேற்று காலை ஐந்து மணியளவில் ஆணிகள் அடிக்கப்பட்ட பலகை வீசி மடக்கி பிடிக்கப்பட்டதாகவும், இதன்போது குறித்த டிப்பர் வாகனத்தில் இருந்த இருவர் தப்பியோடிய நிலையில் வாகன சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக பருத்தித்துறை போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆணி பலகையில் சிக்கி டிப்பர் வாகனத்தின் பின்பக்க சக்கரம் சேதமடைந்த நிலையில் அது சீர் செய்யப்பட்ட பின்னர் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் பருத்தித்துறை நீதிமன்றில் முற்படுத்த பருத்தித்துறை போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். தமிழ் மக்கள் கூட்டணியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை வரவேற்கும் நிகழ்வு இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. இன்று பிற்பகல் பொற்பதி வீதியில் அமைந்துள்ள அறிவாலயத்திற்கு குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. நிகழ்வில் தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் சி வி விக்னேஸ்வரன், யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன், நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் பத்மநாதன் மயூரன், தமிழ் மக்கள் கூட்டணியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர் மற்றும் கட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய
வவுனியா கூமாங்குளம் பகுதியில் நேற்று இரவு போக்குவரத்து போலீசார் துரத்தி சென்றமையால் நபர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக பலியாகியுள்ளார். இதனால் கொதிப்படைந்த ஊர் மக்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளமையால் அப்பகுதியில் பெரும் அமைதியின்மை ஏற்பட்டது. குறித்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், நேற்று இரவு பத்து மணியளவில் கூமாங்குளம் மதுபான விற்பனை நிலையம் அமைந்துள்ள வீதியில் இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் போலீசார் வந்துள்ளனர். இதன்போது அவ்வீதியால் மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்த நபரொருவரை துரத்தி சென்றதுடன் அவரது வாகன சக்கரத்தில் தடி ஒன்றினால் தடையினை ஏற்படுத்தியதாக ஊர் மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் நிலை தடுமாறி கீழே விழுந்த குறித்த நபர் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்துள்ளார். இதனை அவதானித்த இளைஞர்கள் மற்றும் ஊர் மக்கள் ஆத்திரமடைந்து போலீசாரின் இரண்டு மோட்டார் சைக்கிள்களையும் ஒரு வாகனத்தையும் சேதப்படுத்தினர். அடாவடியான இச்செயற்பாட்டிற்கு நீதி கிடைக்க வேண்டும் என தெரிவித்ததுடன் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை நீண்ட நேரமாக சிறைப்பிடித்து வைத்தனர்.
இதனால் குறித்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டது. உயிரிழந்தவரின் சடலத்தை அகற்றுவதற்கு மறுப்பு தெரிவித்த இளைஞர்கள் நீதிபதி இங்கே வர வேண்டும், வந்த பின்னரே சடலத்தை அகற்ற அனுமதிப்போம் என தெரிவித்தனர். இதனால் போலீசாருக்கும் இளைஞர்களுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் இடம்பெற்றது. இளைஞர்களின் செயற்பாட்டினால் தடுமாறிய போலீசார் நிலைமையை கட்டுப்படுத்த முடியாமல் திணறினர். இந்த நிலையில் வவுனியா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்ததுடன் இந்த மரணத்தை கொலை வழக்காக பதிவு செய்து அதனுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை விசாரிப்பதாக தெரிவித்ததுடன் சடலத்தை அகற்றுவதற்கும் ஒத்துழைப்பு வழங்குமாறு தெரிவித்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பொதுமக்கள் போலீசார் மீது நம்பிக்கை இல்லை, நீதிபதி இங்கு வர வேண்டும் என விடாப்பிடியாக நின்றனர். இதனால் குறித்த பகுதியில் கலவரம் ஒன்று ஏற்பட்டதற்கான நிலைமை ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் திடீர் மரண விசாரணை அதிகாரி சம்பவ இடத்திற்கு வருகை தந்து மரணம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்தார். இதனையடுத்து பொதுமக்களின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் சடலம் அந்த பகுதியிலிருந்து அகற்றப்பட்டு போலீசாரின் வாகனத்தில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதற்கு எதிர்ப்பினை வெளியிட்ட பொதுமக்கள் போலீசாருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். உயிரிழந்தவர் கூமாங்குளம் பகுதியைச் சேர்ந்த ராமசாமி அந்தோணி பிள்ளை, வயது ஐம்பத்தி எட்டு என்று தெரிவிக்கப்படுகின்றது. அவரது சடலத்திற்கு அருகில் போலீசார் ஒருவரின் பெயர் பொறிக்கப்பட்ட லட்சணை ஒன்றும் காணப்படுகிறது. குறித்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதுடன் விசேட அதிரடிப்படையினர், கலகத்தடுப்பு போலீசார் களமிறக்கப்பட்டிருந்தனர். குறித்த போலீசாரின் செயற்பாடு கொலை என மக்கள் தெரிவிக்கின்றனர். கிண்ணியா நகர சபையின் மீன் சந்தை வருமானம் தனிப்பட்டவர்களினால் அபகரிப்பு செய்யப்பட்டுள்ளதாக கிண்ணியா நகர சபையின் தவிசாளர் எம் எம் மக்தி தெரிவித்தார். கிண்ணியா நகர சபையில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்தார். கிண்ணியா நகர சபையானது புதிதாக அமையப்பெற்றதன் பின்னர் மக்களுக்கு பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றது. அவற்றை அடையாளப்படுத்தி செயற்படுத்துவதற்கும் அவற்றை நிறைவேற்றுவதற்கு நிதி பற்றாக்குறை தடையாக இருக்கின்றது. மேலும் வழமையான கழிவு அகற்றல், ஹோட்டல் அகழிவுகளை அகற்றல், மின் குமிழ்களை பழுது பார்த்தல் போன்ற பணிகளை கூட நிறைவேற்ற முடியாமல் நகர சபையின் அனைத்து செயற்பாடுகளும் முடங்க வேண்டிய துரதிர்ஷ்ட நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அண்மையில் நிரந்தரமாக்கப்பட்ட ஊழியர்களுக்கான மொத்த சம்பளத்தை ஏனைய சபையின் நிரந்தர உத்தியோகத்தர்கள் ஊழியர்களுக்கான மொத்த மாதாந்த சம்பளத்தில் இருபது வீத சம்பளத்தையும் சபையை வழங்க வேண்டும் என்ற புதிய நிர்பந்தமும் இருக்கின்றது. கிண்ணியா நகர சபைக்கு வருமானத்தை பெற்றுத் தருவதில் மீன் சந்தை குத்தகை பாரிய பங்களிப்பை செய்து கொண்டிருக்கின்றது. நாளாந்தம் நாற்பது தொடக்கம் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வரையிலான வருமானத்தை பெற்றுத்தரக்கூடிய மீன் சந்தை குத்தகை வருமானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து இதுவரை ஒரு சதமேனும் கிடைக்கவில்லை.
குறித்த அந்த நகர சபைக்கு கிடைக்க வேண்டிய வருமானமானது தனிப்பட்ட சிலரின் மீனவ சங்கத்தினதும் கட்டுப்பாட்டின் கீழ் சட்டத்திற்கு முரணான அவர்களால் வசூலிக்கப்பட்டு வருகின்றது. கிண்ணியா நகர சபைக்கு கிடைக்க வேண்டிய அந்த பணம் ஏனையோரின் கைகளுக்கு சென்று கொண்டிருக்கின்றன எனவும் தற்போதேனும் அவற்றுக்கான நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் இவ்வாறான செயற்பாடுகள் எதிர்காலத்தில் தொடரும் எனவும் அவரால் கூறப்பட்டது.
சேர வேண்டிய அந்த பணத்தை, அறவீட்டை, வரிகளை பெறுவதற்கு நாங்கள் சகல முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். எதிர்வருகின்ற வாரங்களில் அதற்கான சட்ட ஏற்பாடுகளை சட்ட அங்கீகாரத்துடன் செய்து அந்த நிதியை பெற வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கின்றோம்.
வவுனியா நகர பகுதிக்குள் இன்றைய தினம் யானை ஒன்று நுழைந்தமையினால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். குறித்த யானை இன்று அதிகாலை தவசிக்குளம் தோணிக்கல் வழியாக வவுனியா நகரை அடைந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இதன்போது தோணிக்கல் பகுதியில் வீடொன்றை சேதப்படுத்தியுள்ளதுடன் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளையும் துவசம் செய்துள்ளது. தோணிக்கல் வீதியால் வவுனியா நகரை அடைந்த குறித்த யானை தினச்சந்தைக்கு பின் பகுதியால் வவுனியா குளத்தில் இறங்கியது. இதன்போது சில கட்டங்களில் மதில் சுவர்களையும் அது சேதப்படுத்தியுள்ளது. தற்போது வவுனியா குளத்தில் இறங்கிய யானை பல மணி நேரமாக வெளியே வர முடியாமல் தத்தளித்த வண்ணம் இருப்பதை அவதானிக்க முடிகின்றது. சம்பவம் தொடர்பாக வனஜீவராசிகள் திணைக்களத்திற்கு தெரிவிக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற அவர்கள் யானையை பாதுகாப்பாக அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை எடுத்துள்ளனர். குறித்த யானை வழி தவறி நகர பகுதிக்குள் வந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. கிண்ணியா கல்வி வலயத்தில் வலயமட்ட சமூக விஞ்ஞான போட்டியில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் வைபவம் கிண்ணியா வலய கல்வி பணிமனையின் பிரதான மண்டபத்தில் வலய இணைப்பாளர் வை ராசிக் பரீட் தலைமையில் இடம்பெற்றது. இந்நிகழ்வுக்கு பிரதம விருந்தினராக கிண்ணியா வலய கல்வி பணிப்பாளர் திருமதி இஷட் எம் முனவர்ரா நலீம் அவர்கள், கௌரவ அதிதியாக பிரதி கல்வி பணிப்பாளர் எம் சி நஷார் அவர்களும் வலய அதிகாரிகள் மற்றும் மாணவர்கள் பெற்றோர்களும் கலந்து சிறப்பித்திருந்தனர்.